சத்குரு மகாஸ்ரீ பகவான் பழனிசாமியே சரணம். நான் மதுரையிலேருந்து மகேஷ் பேசுகிறேங்க. சாமியோட அனுபவங்களை கேட்குறீங்க. நான் அவர்கிட்ட எப்படி அறிமுகமானேங்கிறதுலேருந்து எல்லாம் சொல்கிறேன். சாமியோட மகிமைகளையும் சில இது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நான் முத முதல்ல சந்தித்தது வந்து சாமியை வந்து இடும்பமலையில் தான் சந்தித்தேன். நான் வந்து முதல் வந்து யோகிராம் சுரத்குமாரோடைய பக்தராக இருந்தேன். அவர் சமாதி அடைஞ்சதுக்கப்புறம் நான் வந்து இவர்கிட்ட வந்தேன். சாமிகிட்ட இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி நண்பர்கள் சில பேர் என்னை கூட்டிகிட்டு போகாமல் ஏமாற்றிக்கிட்டே இருந்தாங்க. நான் கோவில் குளம்னு நிறையா சுற்றுவேன் சாமியை பார்க்குறதுக்கு முன்னாடி. அப்படி ஒரு நாளைக்கு சுற்றிக்கிட்டு இருக்கப்போ சனிக்கிழமை அதுமா பெருமாள் கோயிலை சுற்றிக்கிட்டு இருந்தேன். சுற்றிக்கிட்டு இருக்கப்போ ஒரு நண்பர் வந்து எதேச்சமாக கூப்பிட்டாரு, இந்த மாதிரி சாமியை பார்க்க போமா பழனிக்கு அப்படின்னு. அதுக்கு முன்னாடியே பழனி சாமியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நான் அவரை சந்தித்தது கிடையாது. அவரை பார்க்கணும் பார்க்கணும்னு ஆவல் மட்டும் நிறையா இருந்துச்சு. அது ஒரு கோவிலில் வச்சு ஒரு பக்தர் எதேச்சமாக கேட்ட உடனே வாங்கங்க இப்போயே உடனே போவாங்கன்னு சொல்லி நான் முத முத போய் பார்த்தேன் சாமியை. இடும்பமலையில் போய் பார்க்குறேன், சாமியை பார்க்குறேன். சாமியை பார்க்குறப்ப நான் யோகிராம் சுரத்குமாரை பார்த்துட்டு நம்ம சாமியை வந்து பார்க்க போடுறப்ப சாமியை பார்க்குறப்ப எனக்கு என்னமோ சாமி வந்து ஒரு விவசாயி மாதிரி பார்க்குறதுக்கு தெரிஞ்சார். நான் சாமிங்காண்டாலும் நான் வந்து நினைக்கல முதல்ல. ஏன்னா சாமி வந்து அங்கே வந்து அவர் வேறு மாதிரி இருப்பார், இங்கே சாமி இப்படி இருக்காரே அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இருந்தேன். அப்போ வந்து எனக்கு நம்பிக்கை ஊட்டுற விதமாக வந்து நான் போய் அவரை சந்தித்தது வந்து மத்தியானம் 2 மணி போல் முத முதல்ல சந்திக்கிறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மண்டையை புழக்கிறாப்புல வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. 4-5 பக்தர்களை பாறையில் படுக்க போட்டிருந்தாரு நேரம். நான் வந்தேன். வந்தோடனே உட்காந்து பார்த்தேன். எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சு. நம்பிக்கை இல்லாமல் இருந்தோடனே பக்தர்கள் படுத்து கிடந்தவங்களை பூரா எழுப்புனார். ஏ போடா போங்கடா, மழை வரப்போகுது கிளம்புங்கடா அப்படின்னாரு. என்னடா வெயில் இப்படி மண்டையை புழக்கிறாப்புல அடிச்சுக்கிட்டு இருக்கு, மழை வர போகுதுங்கிறாரே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் நம்பிக்கை என்ன இப்படி பேசுகிறாரு சாமி அப்படின்ட்டு ஒரு பெட்டி கடையில் அது பக்கத்தில் குபேரபாண்டின்னு ஒருத்தர் பெட்டி கடை வச்சுருந்தார். அவரோட பெட்டி கடையில் நின்றுக்கிட்டு இருக்கேன். அவர் சொல்லி 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து மேகம் வந்துச்சுன்னே தெரியாதுங்க. அவ்வளோ மேகம் கரு கரு கருன்னு வந்து அடித்து மழை பிச்சு ஊற்றுச்சுங்க. அப்போ தான் அவரோட மகிமையை எனக்கு உணர்த்துறாரு. யாரை எப்படி இழுக்கணுமோ அவங்க வந்து அப்படி இழுப்பாங்க மகான்கள்னு கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு வந்து பூர்ண நம்பிக்கையாக முதல் தடவை பார்த்த உடனே வந்து ஒரு முடிவு பண்ணிட்டேன். அப்போ எல்லாத்தையும் போங்க போங்கன்னு சொல்லிட்டு வந்தார். அப்போ வந்து என் பக்கத்தில் வந்து நின்று சாமி சாமி நாளைக்கு இந்நேரம் வா அப்படின்னாரு. அவர் நான் பார்த்தது 2 மணிக்கு, அந்நேரம் 4 மணிக்கு போல் அவர் சொல்கிறாரு. அவரை பார்த்து எடுத்து கிளம்புற நேரம் வந்து 4 மணிக்கு போல் பார்க்குறேன். அப்போ வந்து கிளம்பு சாமி நாளைக்கு வா இந்நேரம் அப்படின்னு சொல்லி என்னை கிளப்பி விட்றாரு. எனக்கு என்னடா நாளைக்கு வாங்குறாரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு நானும் காலையிலே என்னால் தூங்க முடியல. தூங்க முடியாமல் எந்திரிச்சு காலைல 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன். 6 மணிக்கெல்லாம் கிளம்பி வேகமாக பஸ்ஸை பிடிச்சி போகிறேன். ஆனால் நான் சாமிகிட்ட போய் சேர்ந்த நேரம் வந்து 4 மணி கரெக்டாக. அவர் சொன்ன நேரத்துக்கு தான் என்னால் அங்கே போகவே முடிஞ்சுச்சு. அது எப்படின்னா போகிற வழியில் பஸ்ஸு வந்து பஞ்சர் ஆகி போச்சு. பஞ்சர் ஆகி போய் பாதி பேரை இறக்கி விட்டுட்டு 10 10 பேராக பஸ்ஸை மாற்றி ஏற்றி விட்றாங்க. ஏற்றி விட்டு சாமி வந்து நாங்கள் போகிற நேரம் அந்நேரம் இல்லை. நான் அவரை கரெக்டாக சந்திக்கிறப்போ அதே இது அந்த 4 மணிக்கு தான் நான் சந்திக்கிறாப்புல ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு சாமியை பார்த்தோம். ரொம்ப பக்தியாக போக போக என்னோட நடவடிக்கையெல்லாம் கண்டித்தார். என்கிட்ட உள்ள தவறான பழக்கங்கள்லாம் ஒரு சில பழக்கங்கள்லாம் நேரம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து போன உடனே வைவார், சாக்கடையை குடிச்சிட்டு வந்திருக்கியாடா போடாம்பார். அதுக்கப்புறம் நம்மளை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி வச்சுருக்காருங்கிற நம்பிக்கை எனக்கு வந்த பிறகு ஒவ்வொன்றா சில காரியங்கள் தவறான காரியங்கள்லாம் ஒவ்வொன்றா விட்டு என்னை விட்டு விலகுச்சு. அவரை நான் சந்திக்க போகிறப்போ வந்து எனக்கு வந்து காலில் செருப்பு கூட போட முடியாத அளவுக்கு நிலமையில தான் அவரை போய் நான் போய் சந்திக்கிறேன். செருப்பு வாங்க காசு கிடையாது. அந்நேரம் செருப்பு வாங்க கூட காசு இல்லாமல் தான் அவரை போய் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நல்லா இருந்தேன். கொஞ்சம் சில பண கஷ்டம், சில தொழில் பிரச்சனைனால கஷ்டத்துக்குள்ளாகி போய் சந்திக்கிறேன். சந்தித்ததுக்கப்புறம் என்னை படிப்படியாக உயர்த்தி என்கிட்ட ஒரு 15-20 பேர் வேலை பார்க்குற அளவுக்கு என்னை உயர்த்தி விட்டார் சாமி. தமிழ்நாட்டிலே ஓரளவுக்கு எல்லா அச்ச ஆஃபீஸ்னால் அச்ச ஆஃபீஸ் வச்சுருந்தேன். ஓரளவுக்கு என்னை பேர் சொல்கிற அளவுக்கு என்னை வந்து ஆளாக்கி விட்டார். இது வந்து நான் அவர்கிட்ட முத முத கேட்டு போனது உலகியல் வாழ்க்கைக்காக தான் நான் போனேன் அவர்கிட்ட. ஆன்மீக வாழ்க்கைன்னு இன்னொன்று இருக்குங்கிறத அதுக்கப்புறம் தான் அவர் உணர்த்தினார். அது உணர்த்தினதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கிற செல்வம் வசதி வாய்ப்பு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா குறைச்சார். அவரோட அதாவது நம்ம ஞானம் வேணும்னு போனோம்னா அதுக்குரிய பாடத்தை எடுப்பார் அவர். அவர் நம்ம என்ன நோக்கி போகிறோமோ அதைத்தான் அவர் கொடுப்பார். ஆனால் நம்மளை எப்படி அவர் மாற்றணும்னு நினைக்கிறாருங்கிறது அவரோட கையில் தான் இருக்குது. நம்ம ஞானம்ங்கிறத பற்றி ஓரளவுக்கு ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டனால அது சம்மந்தமாக போகிறப்ப திரும்ப படிப்படியாக என்னை பக்குவப்படுத்தி காசில் பணம் காசு செல்வத்தில் ஒன்றுமே இல்லைடான்னு புரிய வச்சார். புரிய வச்சு என்னோட வசதி வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணார். எனக்கு ஒன்றுமே தெரியலை, அது வந்து ஒரு பெரிய மேட்டராகவே தெரியலை. அந்த ஒன்றுமே இல்லாத போய் நான் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அதுதான் அவர்கிட்ட உள்ளது. அதாவது முதல் என்னை என்னோட முடிவுப்படியே அவர் என்னை வாழ்க்கையில் உயர்த்தி, அதுக்கப்புறம் செல்வம் எல்லாமே பொய்டா அப்படின்னு சொல்லி உணர்த்தி, அதுக்கப்புறம் எனக்கு வந்து வழி தெரியாமல் எல்லாத்தையுமே என்னை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கி, வேறு சாமி ஆன்மீகம்னா என்ன, சாமினா என்னன்னு கொஞ்சம் ஓரளவுக்கு புரிய வச்சார். புரிய வச்சாரு. அந்த ஒரு நேரத்தில் மதுரையில் வந்து நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடியே சபை ஒன்று ஆரம்பிக்கலான்னு ஒரு சிலர்லாம் சேர்ந்து ஆரம்பிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அழகர் கோயில் பக்கத்தில் இடங்கள்லாம் வாங்கியிருந்தாங்க. 3 ஏக்கர் வரைக்கும் வாங்கியிருந்தாங்க. காசு கீசு எல்லாமே சேமிச்சு 3 ஏக்கர் நிலம் வந்து ராஜாங்கிற ஒரு நண்பர் வந்து வாங்கியிருந்தார். வாங்கி சாமிக்கு ஒரு சபை ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆரம்பிக்கிறதுக்காக ரெடி பண்ணாங்க. சாமிகிட்ட வந்து காசு வந்து ஒரு பெரிய மேட்ரே இல்லைங்கிறதுக்கு இதை நான் சொல்ல வரேன். அவர் ஒரு சில காரணங்களுக்காக காசு பிரச்சனையினால் அதை ஆரம்பிக்காமே பாதியிலே விட்டுட்டார். விட்ட பிறகு சாமி வந்து மதுரையில் ஒரு குரூப்பை உருவாக்கணும்னு நினச்சி சிடிசிங்கிற ஒரு மூலமாக என்கிட்ட சொல்கிறாரு. சிடிசி சொல்கிறாரு, இந்த மாதிரி மதுரையில் உள்ள பக்தர் நிறையா இருக்காங்க, அவங்களெல்லாம் ஆரம்பித்து ஒரு சபை காலன்ட்ட ஆரம்பிக்கலாம்டா சாமிகிட்ட அனுமதி வாங்கி அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு இடம்லாம் பார்க்க சொல்கிறாங்க. மோகன் சாமியும் சிடிசியும் ட்ரஸ்ட்லேருந்து பணம் தர்றோம், வாடகை ஒரு 3000 ரூபா 4000 ரூபாய்க்கு பாருன்னு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்கிறாங்க. நாங்களும் தேடி பிடிச்சி ஒரு இடமெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். வில்லாபுரத்தில் கண்டுபிடிச்சி ஒரு மாடியை வந்து வாடகைக்கு பேசுகிறோம். 3000 ரூபா வாடகைன்னு சொல்லி பேசுகிறோம். அதையும் செலவழிக்கக்கூடாதுன்னு சாமி வந்து காசே இல்லாமல் சபா உருவாக்குறதுக்கு ஒரு வழியை சொல்கிறாரு. அந்த சிடிசிங்கிறவரை கூட்டிகிட்டு போய் அந்த இடத்த காட்டுறோம். சரிடா நாளைக்கு ரூபா தர்றேன், அட்வான்ஸ் கொடுத்துட்றா அப்படின்னு சொல்கிறாரு என்கிட்ட. நீ பாதி ஏற்றுக்குங்க மதுரையில் உள்ள ஆளுங்க, நாங்கள் வந்து கணக்கம்பட்டியில் உள்ள ட்ரஸ்ட்டு மூலமாக பாதி வாடகை தர்றோம்டா, ஆரம்பிப்போம்டா, சாமிகிட்ட அனுமதி பட்டுட்டு ஆரம்பிப்போம்டான்னு சொல்லிட்டு அந்த வில்லாபுரத்துலேருந்து வெளியே வர்றோம். வெளியில் வர்ற வழியில் நாகம்மா கோவிலுக்கு எதிர்த்தாப்புல சாமி படம் போட்ட ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபம் வந்து நம்ம சாமியோட பக்தர் வக்கீல் ஐயாங்கிறவரோட இதுன்னு எனக்கு தெரியும். அவர் வக்கீல் ஐயா வந்து மதுரைக்கு வந்து மதுரையிலேருந்து சாமியை வந்து பார்த்துட்டு போகிற ஒரு தீவிரமான பக்தர். நான் அப்போ வந்து சிடிசிங்கிறவர்கிட்ட சொல்கிறேன், சாமி இந்த மண்டபம் கூட நம்ம சாமி பக்தர் தான் சாமி, வக்கீல் இருக்கார் அப்படின்னு. எனக்கு தெரியும்டா, என்கிட்ட அவர் நம்பர்லாம் என்கிட்ட இருக்குடா அப்படின்னு சொல்லி அங்கனக்குள்ளேயே அந்த மண்டபத்து வாசலில் நின்று இந்த வக்கீல் சாருங்க, வக்கீல் ஐயா சந்திரசேகர் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணுறோம். சாமி இந்த மாதிரி கணக்கம்பட்டியிலேருந்து வந்திருக்கு, பழனியிலேருந்து வந்திருக்கோம், உங்களை பார்க்கணும் சாமி விஷயமான்னு சொல்லி சொன்ன உடனே மறு நிமிஷமே நீங்கள் இங்கே வாங்கன்னு சொல்லி எங்களை ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாங்க சாமி, சந்திரசேகர சாமி வக்கீல் ஐயா. உடனே நானும் சிடிசி ஐயாவும் போகிறோம். அவர் ரவிங்கிற ஒரு சந்திரசேகர் ஐயா வந்து ரவிங்கிறவரை கூட்டிகிட்டு வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டே பேசுகிறோம். இந்த மாதிரி சபை ஆரம்பிக்கலான்னு இருக்காங்க சாமி அப்படின்னோடனே இடம் வந்து பார்த்துட்டு வந்தோம் இப்போ தான் அப்படின்னு சொன்னோடனே, இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் முதல் சத்சங்கங்காண்ட ஆரம்பிக்கலான் இருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே உடனே வக்கீல் ஐயா வந்து, எதுக்கு வெளியில் இடம் தேடுறீங்க, என்னோடய மண்டபமே பெரிய மண்டபம் இருக்குது, என் மண்டபத்தையே நான் தர்றேன், எனக்கு வாடகையோ எதுவுமே வேணாம், இலவசமாக நான் தர்றேன், என்னோட இடத்துல நீங்கள் ஆரம்பிங்க, வாங்க சாமிகிட்ட போய் அனுமதி வாங்குவோம், அனுமதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம துவங்குவோம் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு நான் வக்கீல் ஐயா, ரவிங்கிறவர் 3 பேர் மேற்கொண்டு நாங்கள் கணக்கம்பட்டிக்கு போகிறோம். அன்னைக்கு வந்து கணக்கம்பட்டியில் சாமி இருக்கார். அந்த அனுமதி கேட்க போகிற அன்னைக்கு கணக்கம்பட்டியில் இருக்கார். அப்போ வந்து ஒரு பெரிய மேடு இருந்துச்சு. அந்த மேட்டை பூரா கரைச்சா தாண்டா ஆகுன்னாரு. நாங்களும் உட்காந்து கடப்பாறையை போட்டு பேத்து எடுத்து, கருப்பாண்டின்னு ஒருத்தர் இருப்பார், மக்குசாமின்னு இருப்பார், சாமிகிட்டே இருக்கிற ஆளுங்க அவங்கெல்லாம். அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த மேட்டை கரைக்கிறோம். மேட்டை கரைக்கிறப்போ உள்ளேருந்து பாம்பு பூரா தேளுன்ட்டு போகுது. அப்போ சாமி சொல்கிறாரு, எல்லாம் வெளியில் போகுதுடா சாமி அப்படிங்கிறாரு. நாங்கள் அனுமதி வாங்க போயிருக்கோம். அனுமதி வாங்க போகிறப்போ நடக்கிற சம்பவம் அது. அப்போ வந்து நாங்கள் சாமிகிட்ட வந்து ரவிங்கிறவர் எந்திரிச்சு போத கேட்குறாரு. அவரோட நான் எந்திரிச்சு நின்று கேட்குறப்ப, சாமி இந்த மாதிரி மதுரையில் வந்து நாங்கள் சபை ஒன்று ஆரம்பிக்கலான் இருக்கோம் சாமி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. மதுரைனா எங்கே, மீனாட்சி பட்டணத்துலையா அப்படிங்கிறாரு. ஆமாம் சாமி அப்படிங்கிறோம். நாங்கள் உடனே அது எங்கே இருக்குது அப்படிங்கிறாரு. எங்கே இருக்குன்னு வில்லாபுரம் சாமி அப்படிங்கிறோம். சாமி அது வில்லாபுரம் இல்லடா, அது வில்வபுரம்டாங்கிறாரு அவர். அவர் வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. வில்லாபுரம் இல்லடா சாமி, அது வில்வபுரம்டா அப்படிங்கிறாரு. சாமி இந்த இது ஆரம்பிக்கிறதுக்கு உங்களோட அனுமதிக்காக வந்திருக்கோம் சாமி அப்படின்னு. ஆரம்பிங்க சாமி அப்படிங்கிற. சாமி பேர் என்ன சாமி வைக்கலான் இருக்கேன் அப்படின்னு. சாமி பழனிசாமிகள் சபைன்னு வைக்கலான் இருக்கோம். பழனிசாமி ஞான சபைடா சாமின்னு சொல்லி அவர் வாயால் சொல்கிறார். ஞான சபைங்கிறது வந்து அவர் வாயால் சொன்னது. அந்நேரம் வந்து இருந்தவங்க வந்து மக்குசாமி, பீட்ரு, திண்டுக்கல்ல இருந்து வருவாப்புல பீட்ரு, இவங்கெல்லாம் இருக்காங்க. எல்லாம் அந்த மேட்டை கரைச்சி முடித்த உடனே சாமி ஒரு பக்கத்து தோட்டத்துக்காரரை கூப்பிட்டு, ஒரு 50 பேர் இருந்திருப்பாங்க அந்த இடத்துல. அந்த மேட்டை கரைக்கிறப்ப 50 பேர் கூட இருந்திருப்பாங்க. அவ்வளோ பேருக்கு முன்னாடி எங்கள் 4 பேரை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கிறாரு சாமி. அந்த கூட்டத்துலேயும் என்னைய, வக்கீலையாவை, ரவிங்கிறவரை, 5 பேரை, பீட்டரை, மக்குசாமி. அப்போ பக்கத்து தோட்டத்துக்காரர் வந்து இளநீ வெட்டிட்டு வராரு சாமிக்கு. அது வந்து கரெக்டாக 5 இளநீ தான் கொண்டு வராரு சாமிக்குன்னு சொல்லி கொண்டு வராரு. கொண்டு வந்தவுடனே அந்த இளநியை வெட்ட சொல்கிறாரு. அந்த பக்கத்து தோட்டத்துக்காரரை வெட்ட சொல்லி மகேந்திரன் சலன்லேருந்து வெட்டிட்டு வர்றாங்க. அந்த தோட்டத்தில் வேலை பார்க்குறவர் வெட்டிட்டு வராரு. வெட்டிட்டு வந்து சாமி கொடுக்குறதுக்காக கொண்டு வந்தோடனே அந்த 5 இளநியை வெட்டி எனக்கு ஒன்று, வக்கீல் சாமிக்கு ஒன்று, ரவிக்கு ஒன்று, மக்குசாமிங்கிறவருக்கு ஒன்று, இந்த பீட்டருங்கிற பையன் தான் முத முதல் சபைக்குள்ள வந்து பூசாரி என்கிட்ட முத முதல் அவர் தான் இருந்தார். இந்த 5 பேருக்கு மதுரைக்காரர் தான் அவர், மக்குசாமிங்கிறவர் மதுரைக்காரர் தான். இவங்கெல்லாம் மதுரையில் சபை ஆரம்பிக்க போகிறாங்க சாமி, வேலை பார்க்க போகிறாங்க, வேலை பார்க்குறவங்களுக்கு நம்ம கூலி கொடுக்கணும் சாமின்னு சொல்லி 5 பேருக்கு இளநீ வெட்டி கொடுத்தாரு. அது அத்தனை பேர் 50 பேர் இருக்கும். அந்த 50 பேரில் வந்து பிறக்கி எடுக்கிறாரு. ஏ நீ வா, ஏ நீ வா அப்படின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு ஒவ்வொரு ஆள் கையும் எங்கள் 5 பேரும் கையில் கொடுத்து இந்த மதுரை சபைங்கிறது ஆரம்பித்தார். இந்த ஞான சபைங்கிறது வந்து சாமியால் உருவாக்கப்பட்டது. மற்ற சபைகள் எத்தனையோ இருக்கலாம், மற்ற இடங்கள்ல சாமிகளுக்கு வழிபாடு தலங்கள் என்ன நூற்றுக்கணக்காக வந்துக்கிட்டு இருக்கு, எத்தனையோ இதெல்லாம் இருக்குது. ஆனால் சாமியால் துவங்கி வைக்கப்பட்ட சபைங்கிறது வந்து மதுரை ஞான சபை தான். 20 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் ஆரம்பித்து வச்ச சபை தான் இந்த ஞான சபைங்கிறது. அந்த ஞான சபையை ஆரம்பித்து வச்சு அவர் வந்து மதுரை பக்கமே வரல. அதுக்கு ஒரு நாடகங்கண்டா ஒன்றை ஆரம்பித்து அவர் அண்ணன் தம்பி பொண்ணுன்னு மாரியம்மாங்கிறதுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாப்புல மதுரையில் பண்ணி கொடுக்க வச்சு அந்த கதை எல்லாருக்குமே தெரியும். அந்த பிள்ளையை தேடி வர்றாப்புல முத முதல்ல சபைக்கு வர்றாரு. சபைக்கு வர்றாரு, வருவார், மதுரைக்கு வருவார், போவார். சபைக்கு வர்றப்ப வந்து அது சபையில் வந்து வாழ்க வளமுடன் வெளியில் எழுதி போட்டிருப்போம். அதனால் சாமி அங்கேருந்து கிளம்புறப்பே, கணக்கம்பட்டியிலேருந்து கிளம்புறப்பே வாழ்க வளமுடன் போகிறோம் நாங்கள், வாழ்க வளமுடன் நேர்மையாகன்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து கிளம்பி வருவார். ஒவ்வொரு தடவையும் மதுரைக்கு போகிறப்போ சாமி நாங்கள் மதுரை போவோமான்னு சொல்ல மாட்டார். வாழ்க வளமுடன் போகிறோம்டா சாமி, வாழ்க வளமுடன் நேர்மையாகன்னு சொல்லிட்டு தான் மதுரைக்கே வருவார். வர்றப்ப ஒரு நாளைக்கு 3வது குரு பூஜை நடக்குது. 3வது குரு பூஜைக்கு சாமி அப்படிலாம் நாங்கள் போய் அழைப்பு இதெல்லாம் சபையை ஆரம்பிச்செல்லாம் கொடுத்தோம் வச்சோம், வரமாட்டாருன்னு எங்களுக்கு இது. ஆனால் அவருக்கு கேட்குறப்பயே ஆரம்பிக்கிறப்பயே சொன்னார், சபைக்கு மதுரைக்கு வரணும்டா எவ்வளோ ரூபா ஆகும்னாரு. அந்நியாரம் வந்து 27 ரூபா பஸ்ஸு காசு, 27 ரூபா பஸ்ஸு காசு, 3 ரூபா காப்பி காசு, 30 ரூபா இருந்தால் வந்துடலாமாடா சாமி அப்படின்னு கேட்டார். இவர் சும்மா சாமி ஜாலி கேட்குறாருன்னு நினச்சி நாங்கள் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் கார்லலாம் இப்போ போக மாட்டார், எங்கேயும் வரமாட்டார், பூரா நடை தான், நடந்தே தான் போவார். நடக்கிறத தவிர வேறு எங்கேயும் போக மாட்டார். முத முத காரில் ஏறி அப்போ தான் வர்றாரு. பழனியிலேருந்து தன்னோட பொண்ணை தேடி வர்ற மனைக்கு தேடி வந்து நேராக வந்து ஞான சபையில் தான் வந்து நிற்கிறாரு. அதுவும் ஒரு 2 வருஷமாக வந்து கீழே இறங்கியே வரல சாமி. வாசலில் வந்து நிற்பாங்க, போயிடுவாங்க, வாசலில் வந்து நிற்பாங்க, போயிடுவாங்க. நாங்கள் சாமி இறங்கி உள்ளே வாங்கன்னு கூப்பிடுவோம், வரவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆண்டு விழா நடக்குது, 3வது ஆண்டு விழா. 3வது ஆண்டு விழா நடக்குது. நாங்கள் வந்து 2 நாளைக்கு 1 ரூபா அந்த இதுக்கு முன்னாடியே போய் பத்திரிக்கைலாம் சாமி கீழே மொதல் எது எடுத்த துவங்கினாலும் சாமி கையில் கொடுத்துருவோம். சில பேர் பயப்படுவாங்க, நாங்களாம் பயப்பட மாட்டோம் சாமிக்கு. நேரடியாக போய் நேரடியாக சாமியை எங்கள் அப்பா மாதிரி நினச்சி நாங்கள் கூப்பிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு தான் வருவோம். சாமியை வந்து அதே மாதிரி ஃபோட்டோக்கள் வந்து நான் நிறையா எடுப்பேன். எந்த ஒரு ஃபோட்டோ எடுத்தாலும் அதை பிரிண்ட்டு பண்ணி வந்து கையில் வந்து சாமி கையில் முதல் வேலையாக கொடுத்துட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டுட்டு தான் அதை பிரிண்ட்டே பண்ணுவேன். பிரிண்ட்டு பண்ணி மக்களுக்கு எல்லாத்துக்கும் இலவசமாக தான் கொடுப்போம். அது ஆண்டாண்டு காலமாக நாங்கள் செஞ்சுட்டு இருந்தேன். எனக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்தார் சாமி. அதில் முக்கியமான படங்கள்லாம் நான் இது நிறையா படம் எடுத்ததெல்லாம் இருக்குது. இப்படி இருக்கப்போ ஆண்டு விழா, 3 ஆண்டு விழாவுக்கு சாமி வந்து இங்கே நாங்கள் தீபாவளி நாங்கள் இங்கே மத்தியான நேரத்தில் ஆண்டு விழா கொண்டாடிட்டு இருக்கப்போ அங்கே கருப்பாண்டிங்கிறவர் ஃபோன் அடிக்கிறாரு, சாமி மதுரைக்கு வர்றாரு, வாழ்க வளமுடன் போகணும்னு சொல்லிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லி. அந்த ஆண்டு விழாவுக்கு சாயங்காலம் வந்தவர் நின்று அவரோட ஃபோட்டோவுக்கே நாங்கள் தீபாராதனை காட்டுறதை நின்று பார்த்து அந்த மாதிரி செயல்லாம் ஒரு தெய்வத்தோட ஃபோட்டோவுக்கு தெய்வமே நின்று பார்க்குறது வந்து நடக்காத காரியம். அதை நின்று பார்த்து எல்லாத்தையும் எங்களை அனுமதிச்சுட்டு போனார். அவர் துவங்கி வச்சு அவர் அன்னதானமிட்ட முதல் இடமும் மதுரை தான். மதுரையில் தான் சாமி அன்னதானம் போட சொன்னாங்க. வார வாரம் சிறப்பாக அன்னதானம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வர்ற பக்தர்களுக்கெல்லாம் படம், புஸ்தகம், கேலண்டரு எல்லாமே இலவசமாக கொடுத்தோம். சாமி இருக்கிற வரைக்கும் எல்லாமே நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்தோம். எல்லாமே படங்கள்லாம் மதுரைக்கு போனால் கிடைக்கும்டா அப்படிங்கிற அளவுக்கு எல்லா ஃபோட்டோவும் இலவசமாக கொடுத்தோம். கேலண்டரு அடிச்சு கொடுப்போம், எல்லாமே செஞ்சு கொடுத்தோம். சாமி வந்து வந்து போக இருந்தாங்க. ஆனால் சாமி எதுக்காக அந்த சபையை துவங்குனாங்க என்னன்னே தெரியாது. அவங்க சமாதி ஆகிறது வரைக்கும் வந்து சாமி வந்து சபைக்கு வந்துட்டு வந்துட்டு போனாங்க. எத்தனையோ தடவை வந்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சாமி உள்ளே இறங்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே இறங்கி வருவாங்க, உள்ளே ஃபுல்லாக நடப்பாங்க, உள்ளே படு தூங்குவாங்க, தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் போவாங்க. ஒரே நாளில் நம்ப மாட்டேங்க, ஒரே நாளில் 3 தடவை வந்திருக்காங்க. காலையில் வருவாங்க, வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு உடனே கிளம்பி போயிடுவாங்க. திரும்ப மத்தியானம் வருவாங்க, திரும்ப அரை மணி நேரம் இருப்பாங்க. அவங்க என்ன அங்கே வந்து செய்கிறாங்கங்கிறது யாருக்கும் தெரியாது. என்ன செஞ்சு வச்சுருக்காங்க இந்த சபையிலங்கிறது யாருக்கும் தெரியாது. அவ்வளோ மகிமை புரிந்தது இந்த சபை. அவரால் துவங்கப்பட்டது இந்த சபை. அதுக்கப்புறம் உள்ளே வந்து உட்காந்து ஒரு நாளைக்கு கட்டிலில் உட்காந்துருந்தார். உட்காந்துருந்துட்டு 4 பேரை கூப்பிட்டு, அதில் நானும் ஒருத்தனாக இருந்தேன். 4 பேரை கூப்பிட்டு சாமி வந்து கருவறைக்குள்ளே அவரை தூக்கிட்டு போக சொன்னார். அந்த கட்டிலோடு அவரை வந்து கருவறைக்கே தூக்கிட்டு போக சொன்னார். கருவறையில் தூக்கிட்டு போய் வச்சு ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுப்போன்னு ஃபோட்டோ எடுக்க போகிறேன். ஃபோட்டோ ஆன் ஆகலை. ஏன்னா அதை வந்து அனுமதிக்கலை அவர், அவருக்கு அது விருப்பம் இல்லை. அதனால் சாமி கருவறையில வந்து இங்கே உட்காந்துட்டாரு அப்படின்னு நாங்கள் எதுவும் பெருமையாக பேசிடுவோங்கிறதுக்காக அதை அனுமதிக்கவும் இல்லை. அவர் சமாதி ஆகிறது வரைக்கும் அவர் எத்தனாயிரம் தடவை வந்தாருன்னு அவருக்கு தான் தெரியும்.
அதே மாதிரி அவர் வந்து முத முத ஏறி காரில் எல்லாம் வர்றாரு போவாருங்கிறப்போ என்னோடய கார் முத முத புது காராக ஒன்று வாங்கியிருந்தேன். வாங்கி சாமிகிட்ட வந்து ட்ராவல்ஸ் ஆரம்பிப்போம்னு நினச்சி தான் சாமிகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக கொண்டு போனேன். சாமி ஏறி உக்காந்துட்டாங்க. உக்காந்துட்டு அதுக்கப்புறம் இறங்கலை, அவரே வச்சுக்கிட்டாங்க. நானும் அந்த காரையும் சாமிகிட்டையும் கொடுத்துட்டேன். அது அப்படியே அவரே இருக்கும். அப்புறம் திடீர்னு எடுத்துகிட்டு போடா சாமி அப்படிம்பாங்க. எல்லாமே அவங்க என்ன சொல்கிறாங்க என்ன செய்கிறாங்கன்னே தெரியாது. சாமி சொல்கிறது மட்டும்தான் செய்வோம். திரும்ப எடுத்துகிட்டு போவோம். திரும்ப வந்து வண்டியை கொண்டு வாடாம்பாரு, திரும்ப வண்டியை கொண்டு போய் விடுவோம். அதுக்கப்புறம் வக்கீல் சாமி நிறையா பேர் அதுக்கப்புறம் கார் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளாளு காரை கொண்டு வந்து நிப்பாட்டா வைக்கன்ட்டு இருந்தாங்க. அப்போ வந்து கார் வந்து 4-5 கார் சாமிகிட்ட வந்து நிற்கிறாப்புல இருந்துச்சு. அப்போ வந்து சாமி வந்து 3 காரை மட்டும் எடுக்கிறாரு. என்னோட கார் ஒன்று, வக்கீலையா கார் ஒன்று, சிவாசி கார் ஒன்று. 3 காரை எடுத்து அவரோட வீட்டுக்குள்ளே வச்சு செவர் எழுப்புறாரு. அவர் மெயின் ரோட்டில் இருக்க அவர் வீட்டுக்குள்ளே செவத்தை உடச்சி வீட்டுக்குள்ளே அந்த 3 காரையும் ஏற்றுறாரு. ஏற்றி 3 வருஷமாக ஒரே இடத்துல நின்றுச்சு காரு. 3 வருஷமாக வேறு எந்த காருன்னா அப்படியே அப்பளங்கண்ட ஜாம் ஆகி போயிருக்கும். அதில் ஒரு கார் வந்து அந்த சிவாசி கார் வந்து தூள் தூளாக ஆகி போச்சு, எடுக்கவே வரல. தூள் தூளாக தான் கயிறை கட்டி இழுத்தோன்னு பூரா பாட்டு பாட்டாக கழண்டு தான் வந்துச்சு. என்னோட காரையும் சாமி வக்கீலையா காரையும் மட்டும் வெளியில் எடுத்துட்டு வந்து 3 பேர் காரையும் வெளியில் எடுத்துகிட்டு வந்து அவர் வந்து வாங்கி வச்சிருந்த சாவி எல்லாமே அவர் கையில் தான் இருக்குது. 3 வருஷமாக அவர் எங்களுக்கு அந்த எண்ணங்களும் கிடையாது. சாமி சாவியை எங்கே வச்சாரோ ஏது வச்சாரோ அப்படின்ட்டு விட்டுட்டோம். அந்த எண்ணங்களே எங்களுக்கு கிடையாது. கார் இருக்கிற எண்ணங்களுமே கிடையாது. அவர் ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணி எங்களை வர சொல்கிறாரு, கார்காரங்கெல்லாம் வர சொல்லுன்னு சொல்லி பக்தர் கருப்பாண்டிங்கிறவரை விட்டு கூப்பிட சொல்கிறாரு. எங்க நாங்கள் போகணுன்னு என்னமோ ஏதோ நினச்சி போகிறோம். போனோடனே வீட்டு செவரை உடச்சி திரும்ப காரை வெளியில் எடுக்கணும்டா சாமின்னு சொல்லி வெளியில் எடுத்து அந்த சாவி எங்கே வச்சுருந்தாருன்னே தெரியாது. 3 பேருக்கு சாவியும் அவங்கவுங்க கையில் அவங்கவுங்க சாவியை கொடுத்தாரு. அதுதான் பெரிய ஆச்சரியம். ஏனைய கூப்பிட்டு என் கையில் சாவியை கொடுக்குறாரு, வக்கீலையா கையில் கூப்பிட்டு அவரோட வண்டி சாவியை கொடுக்குறாரு. சிவகாசிக்காரர் மட்டும் இல்லை, அதனால் சிவகாசிக்காரர் வந்து கருப்பாண்டி தான் அந்த காரை வாங்கி ஓட்டிக்கிட்டு இருந்தார். அதனால் அந்த காரை வந்து கருப்பாண்டி கையில் கொடுக்குறாரு. இந்த சம்பவம் எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த கார் எடுத்து ஒரு சில மாதங்கள்லேயே சாமி சமாதி அடைஞ்சிட்டாங்க. அது ஒரு காரணம், அதுக்காக நான் சொல்ல வந்தேன். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் சமாதி ஆகிற வரைக்கும் மதுரைக்கும் கணக்கம்பட்டிக்கும் மதுரைக்கும் சமாதி ஆகிறதுக்கு முதல் நாள் வரைக்கும் வந்து சாமி வந்து சபையில் இருந்தாங்க. சபையில் இருந்துட்டு சாமி முக்கியமாக இந்த சபையில் 3 ஓட்டை இருந்துச்சுடா சாமி, அடைச்சிட்டேன்டா சாமி நீங்கள் ஏன்ட்ட சொன்னாங்க. ஒவ்வொரு ஆள்கிட்டையும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. ஏன்ட்ட வந்து சொன்னது வந்து சாமி 3 ஓட்டை இருந்துச்சுடா சாமி, அடைச்சிட்டேன்டா சாமின்னு சொன்னாங்க.
சாமிக்கிட்ட இருந்ததில் ஒரு 20 வருஷம் அனுபவங்கள்லாம் நான் அனுபவிச்சதை ஒரு சில இது சுருக்கமாக சொல்கிறேங்க. சாமியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்டதை கண்டிப்பாக கொடுப்பார். அதில் ஒரு துளி கூட மாற்றமே கிடையாதுங்க. ஆனால் அது பேராசையாக இருக்கக்கூடாது. ஆசைப்படலாம், பேராசையாக இருக்கக்கூடாதுங்க. நான் வந்து அவர்கிட்ட நான் முதல் முதல்ல சந்திக்கிறப்பெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் காலில் செருப்பு கூட போட வழி இல்லாமல் தான் அவர்கிட்ட போனேன். அவர்கிட்ட முதல் வச்ச கோரிக்கையே வந்து நான் பணக்காரன் ஆகணும் சாமி, எனக்கு காசு வேணும் சாமின்னு தான் சொன்னேன். அவர் என்னை 3 வருஷத்தில் 15 பேர் என்கிட்ட வேலை பார்க்குற அளவுக்கு என்னை உயர்த்தி விட்டார். உயர்த்தி விட்டுட்டு என்னடா வேணுங்கிற அளவுக்கு என்னை அவர் எனக்கு என்னால் என்னென்ன நல்லது செய்ய முடியுமோ அதெல்லாம் என்னை வந்து செய்ய விட்டார். வாழ்க்கையை பூராத்தையும் கற்றுக்கிட விட்டார். இதாண்டா வாழ்க்கைங்கிற எல்லாம் தெரியும், பணம் வந்து இப்படி தான் இருக்குங்கிறதெல்லாம் அனுபவிச்சேன். ஆனால் அந்த பணமே இல்லாட்டினா நீ எப்படி இருப்பங்கிறதையும் நீ அனுபவிச்சிருக்க. திரும்பவும் நீ அனுபவி, உனக்கு என்ன வேணும் இப்போ அப்படிங்கிறப்ப எல்லாத்தையோட பணத்தோட பெருசு வந்து ஞானம் தாண்டா அப்படிங்கிறத வந்து உணர்த்தினார். உணர்த்திட்டு அதுக்கு உண்டான படிப்பு இது எதுனாலும் சாமி வந்து படிடா படிடாம்பார். சாமி வந்து நேரடியாக பேச விட மாட்டார் யாரையுமே. மனசுக்குள்ளே அவர்கிட்ட மனசுக்குள்ளே என்ன கேட்குறோமோ அது நம்ம தேவையானதை படிடா சாமி, படித்தாதான்டா ஆகும் சாமி அப்படின்னு ஓயாமல் சொல்லுவாங்க. நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்களோ அது வந்து அவர் நிறைவேற்றுவார். உங்களுக்கு உடம்புக்கு முடியலைன்னா கூட நீங்கள் போய் சாமி மனசுக்குள்ளே கேட்டிங்கன்னா மறு நிமிஷமே அதை நிவர்த்தி பண்ணி வைப்பார். பணம் வேணுமா மனசுக்குள்ளே கேட்டிங்கன்னா அது நியாயமானதுன்னா உடனடியாக செய்வார். உங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா சொல்லுங்கள், அதுக்கு உண்டான வழியை சொல்லுவார். அதுக்காக நல்லா ரூபா வச்சுக்கிட்டு நான் கோடீஸ்வரன் ஆகணும், பல கோடிக்கு அதிபதி ஆகணும்னு பேராசைப்பட்டீங்கன்னா அது அவர்கிட்ட நடக்காதுங்க. அது மாதிரி இது அது வந்து பிரயோஜனமே இல்லைங்கிறதையும் உணர்த்துவார் பின்னாடி. எனக்கு அப்படி தான் உணர்த்தினார். பணத்தால் ஒன்றுமே கிடையாதுடா, பணம் வந்து இந்த உலகத்தில் வந்து வேஸ்ட்டு அப்படிங்கிறது உணர வச்சார். எப்படி உணர வச்சார்னா, என்னோடய வாழ்க்கையில் அந்த பொருளாதாரத்தை வந்து என்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சார். கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் தாங்கிக்கிற முடியாத அளவுக்காக எனக்கு வழியை கொடுத்து என்னைய எப்படி இருந்தேன்னா, முதல் சைவரில் இருந்தேன். சைவர்லேருந்து என்னை பீக்குக்கு கொண்டு போனார். பீக்குன்னா என்ன, 15-20 பேர் வேலை பார்க்குற அளவுக்கு நான் எனக்கு கீழே வேலை பார்க்குற அளவுக்கு என்னை வச்சுட்டு திரும்ப படிப்படியாக என்னை வழி தெரியாமல் என்னை கொண்டு வந்து திரும்ப ஒன்றுமே இல்லாமல் என்னை ஆக்குனாங்க சாமி. அதாவது ஆக்குனாங்கன்னா இதுதான் உண்மையான வாழ்க்கைடான்னு எனக்கு வந்து காட்டினாங்க. அதில் தான் சந்தோஷங்கிறதையும் காட்டினாங்க. இந்த பணம் காசுனால சந்தோஷமே இல்லைங்கிறது அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு. அதை அனுபவிக்கிறது வந்து அது நம்ம சாமிகிட்ட நம்மளை ஒப்படைச்சிட்டோம்னா அவர் நம்மளை உருவாக்குவார். இவன் வந்து இப்படித்தான் இருக்கணும். ஏன்னா தன்னோட பிள்ளை எப்படி இருக்கணும்னு தகப்பனுக்கு தெரியும். தன்னோட மகன் வந்து டாக்டர் ஆகணுமா, இன்ஜினியர் ஆகணுமா, என்ன ஆகணுங்கிறது வந்து அப்பா ஆசைப்படுறது தான் பிள்ளை படிப்பான். அதே மாதிரி நம்ம வந்து அப்பாவாக நினச்சி அவர்கிட்ட நம்மளை ஒப்படைச்சிட்டோம்னா அவர் நமக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு செய்வாங்க. அதனால் நீங்கள் வந்து அவர்கிட்ட எதுவும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன தேவைகளை வந்து மனசுக்குள்ளே கேட்டிங்கன்னா அது வந்து உறுதியாக 100% நிவர்த்தி பண்ணுவாங்க. அது நியாயமான கோரிக்கையாக இருந்தால், நேர்மையானதாக இருக்கணும். அவர்கிட்ட கேட்குறதுல நியாயம் இருக்கணும், நேர்மை இருக்கணும். இல்லைன்னா அது வந்து செல்லாது. அதை வந்து தப்புடான்னு உணர்த்துவார். அதை ரெண்டு அடி போட்டே திருத்துவார். அப்படிதான் எங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தினார். காசு பணத்தில் ஒன்றுமே கிடையாது, வாழ்க்கையை இது இன்னொரு வாழ்க்கை இருக்குடா, இது பொய்யான மாயை உலகம்டான்னு காட்டினார். எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்கங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக உணர்த்துவார். அவர்கிட்ட போய் நீங்கள் வந்து என்ன வாழ்க்கை வேணும்னு கேட்குறீங்களோ அந்த வாழ்க்கையை கொடுப்பார். நீங்கள் வந்து ஆன்மீக வாழ்க்கை வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஆன்மீக வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அதே இது நான் பணக்காரனாக ஆகணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் செய்வாங்க. ஆனால் அதில் உள்ள கஷ்டங்களை பின்னாடி உணர்வீங்க. உணர்ந்து நீங்களாவே வேணாங்கிற அளவுக்கு ஆவீங்க. அந்த அளவுக்கு அவரே பாடம் நடத்துவார். எனக்கு அப்படி தான் பாடம் நடத்தினார். என்னைய நான் அப்போ ஒன்றுனாலும் சாமியை நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு தேவையானது என்னவோ அதை வந்து இன்றைக்கி வரைக்கும் கொடுத்துருக்காரு. நாளைக்கு எனக்கு 1000 ரூபா தேவைன்னா இன்றைக்கி எனக்கு வந்து 1000 ரூபா கொடுக்குறாரு. நான் எதுவுமே ஆசைப்படல, எந்த தொழிலும் முன்னால் சாமியை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். சாமி தான் என்னோடய வாழ்க்கை. இனிமேல் சாமியை தான் நினைப்பேன். காலைல எந்திரிச்சவொடனே அவரை தான் தியானம் பண்ணுறேன், அவரை தான் வணங்குறேன். எனக்கு வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு தான் இன்னமும் இருக்கேன். எனக்கு சந்தோஷமாக இருக்கேன். நான் இப்போ முதல்ல இருந்தது வந்து பணத்தால் மகிழ்ச்சி வந்து பொய்ங்கிறத புரிய வச்சிட்டார். இப்போ ஒன்றுமே இல்லைனாலும் சந்தோஷமாக போயிருக்கேன். அதுக்கு வழியை காட்டுறாரு, தேவைக்கு தர்றாரு. அப்புறம் சாமிக்கிட்ட இருந்தப்பயே ஒரு 2-3 விஷயங்களை வந்து எனக்கு காட்டினாங்க. காட்டினதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே சொல்கிறாங்க, சபை ஞான சபை ஆரம்பித்தப்ப சொல்கிறாங்க, ஞான சபையை வந்து ஒரு ஆள் வழி நடத்துவாருங்கிறத வந்து எனக்கு புரிய வச்சார். ஜக்கம்மா கோயிலில் நடந்து போகிறப்ப வக்கீல் ஐயா முன்னாடி போக சொல்கிறாரு. போக சொல்லிட்டு, சாமி இவன் முன்னாடியே போய் சேருங்க சாமி, போய் சேர்ந்துருவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இன்றைக்கி அவர் சொன்னது தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் வக்கீல் ஐயா வந்து அந்த எங்களுக்கு தெரியாததை வழிகாட்டுறாரு, வழிகாட்டி எங்களை வழி நடத்துகிறாரு. அவர் பாதையில் நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை உணர்றோம். அந்த ஞான சபைங்கிறது ஆரம்பிச்சதுக்கு உண்டான அர்த்தங்களே இப்போ தான் எங்களுக்கு புரியுது. அது வந்து காசு பணம் வேணும்னு நினைக்கிறவங்க அதுவும் கொடுப்பாரு. ஞானங்கிறது வேணுங்கிறவங்களுக்கு இந்த ஞான சபை மூலமாக தான் கொடுப்பாங்க, வேறு வழியே கிடையாது. இங்கே தான் வந்து சபையில் வந்து ஞானம் பற்றி ஞானம் பற்றி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் தெரிஞ்சுக்கிட்ட முடியும்.
அப்புறம் மோகன் ஐயா இருக்கார்லையே, அவர்கிட்ட ஒரு தடவை சாமிகிட்ட போய் சாப்பாடு வாங்கிட்டு வான்னு கேட்டேன். சாப்பாடு வாங்கிட்டு வரவான்னு கேட்டப்போ உடனே பண்ணாடி இருக்கார்ல தலைவர்கிட்ட கேட்டு போ அப்படின்னாரு. அன்னைக்குனா எப்போ நான் சொல்கிறது 15 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். 15 வருஷத்துக்கு முன்னாடி, 15-20 வருஷம் இருக்கும் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆரம்ப காலகட்டத்தில் சாமிக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னா ஒரு பெரிய இதாக இருந்தப்போ பேசுக்குள்ளே யார்கிட்டையும் அவர் சாப்பாடு வாங்கி சாப்பிட மாட்டாங்க. சும்மா உட்கார்றாடே அப்படின்ட்டுருவார். இல்லைன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க சாமி. ஒரு சில நேரங்களில் ஒரு சிலர்கிட்ட வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கிறதுல வந்து ஒரு தடவை நான் கேட்டப்ப சாமி சாதம் வாங்கிட்டு வரேன் சாமின்னு, என்ன சாதம் வாங்கிட்டு வர சாமின்னு, பிரியாணி வாங்கிட்டு வரேன் சாமின்னொடனே மோகன் ஐயா அங்கே உட்காந்துருந்தார். அவரை காட்டி சொல்கிறார் அன்னைக்கே, இந்த பண்ணாடி இருக்கார், தலைவர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்டு வா, அவர் வாங்கிட்டு சொன்னார்னா வாங்கிட்டு வா அப்படின்னாரு. அன்னைக்கு வந்து அவர் அந்த இடத்துக்கு அவர் தலைவர்னு அன்னைக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கார். அவர் ஒரு சந்திரசேகர் ஐயா எப்படி வழிகாட்டின்னு எங்களுக்கு வந்து ஞானத்துக்கு வழிகாட்டுறதுக்கு உண்டாங்க, அதுமாரி அன்னைக்கு அவரை சொன்னார். ஆனால் இந்த ஞான சபை உருவாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணங்கிறது வந்து சிடிசியா தான். எங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவர் அவர். சாமி கூடயே பல காலங்கள் இருந்து எல்லாம் புரியாததை எங்களுக்கு அவர் பேசுகிற பரிபாஷையெல்லாம் சில வார்த்தையெல்லாம் சொல்லி கொடுத்தவர் தான் எங்களுக்கு சிடிசியா. இன்னும் சாமியை பற்றி பேசணும்னா நிறையா இருக்குது. எனக்கு டக்குன்னு என்ன சொல்லலான்னு புரியலை. இருந்தாலும் ஒரு சில இதை மட்டும் கடைசியாக சொல்கிறேன். நீங்கள் சாமிகிட்ட எது கேட்டாலும் தருவாருங்க. அவர் அவரோட படத்துக்கு முன்னாடி நின்று நீங்கள் படிக்கணும். அதை வந்து படிப்பும்பார். சாமி படித்தாதான்டா ஆகட்டும்பார். நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா கொடுப்பாருங்க. உங்களுக்கு பணம் வேணும்னா பணம் கொடுப்பாரு, ஞானம் வேணும்னா ஞானம் கொடுப்பாரு, செல்வங்கள் வேணும்னா செல்வங்கள் கொடுப்பாரு, நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னா நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்கு வழி கொடுப்பாரு. என்னோட எண்ணங்கள் இப்படி தான் நான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ வந்து எனக்கு எதுவும் வேணாங்கிற நிலையில் நான் இருக்கிற நிலைக்கு கொண்டு வந்திருக்காங்க சாமி. அது ஒரு நல்ல நிலை தான், ஆனந்தமான நிலை. இதை வந்து அனுபவிச்சா தான் யாருக்கும் தெரியும். இது வேண்டி விரும்பி கேட்குறவங்களுக்கு தான் இந்த பாதையை காட்டுவாங்க சாமி. அதே மாதிரி ஞான சபையில் இருக்கிற பாடல்களே ஒரு பாடல் வரும். அவரவர் வாழ்க்கையில் அவரவர் கையிலே, குருவே என்னுடைய வாழ்க்கை மட்டும் உன் கையிலே என்று நான் இருக்கேன். அந்த வரிக்கு ஏற்றாப்புல இருக்கிறனால தான் என்னோடய வாழ்க்கையை அவர்கிட்ட நான் ஒப்படைச்சதுனால நான் சந்தோஷமாக இருக்கேன். அந்த பாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான வரி தான் அது. கடந்து வந்த பாதை நினைத்து பார்க்கிறேன், நீ போட்டு வைத்த பாதையில் தான் நான் வந்து நிற்கிறேன்னு அவரோட போட்டு வச்ச பாதை வழியில் தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். அவர் நல்ல வழியாக என்னை சேர்ப்பார்னு நான் நம்புகிறேன். சர்க்குருவே சரணம்.